ஆவடி பெருநகர் காவல் நிலையத்தில் வந்து கமிஷனரில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். பழவேற்காடு பகுதியில் லைட்டஸ் குப்பத்தை சார்ந்த ராஜ்கமல் அவர்களுக்கு நீதி கேட்டு கடந்த ஆண்டு மே மாதம் தொடக்கத்தில் இருந்து ராஜ்கமல் என்பவர் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளார்கள். அதாவது ஒட்டுமொத்த கிராம நிர்வாகிகளை சேர்த்து. இந்தியாவில் அது போல வந்து எந்த ஒரு சட்டமும் எந்த ஒரு கான்ஸ்டியூஷனும் கிடையாது. ஒரு தனி மனிதனை ஒரு குடும்பத்தை வந்து ஒரு குற்ற செயலுக்காக வந்து ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து
யார் வருதுன்னா கோபி நயினார் வரார். வந்துட்டு இது பண்றாரு, சார் சொல்லுங்க அப்படின்னு. இந்த பையன் வந்து ஒரு குழந்தைய சைல்டை ரேப் பண்ணிட்டான் தெரியுமா அப்படின்னா. எந்த சைல்டு சார் என்ன? அப்புறம் பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டார். சார் அந்த 18 பெண்களுடைய பேர் சொல்லுங்க. ஒன் இவர் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அந்த கேஸை ஊத்துக்கோட்டைக்கு மாத்துறாரு. ஊத்துக்கோட்டை எங்களுக்கு எங்கேயோ இருக்கு.
இப்போ திரு கோபி நயினார் அவர்கள் வந்து அவங்களுடைய வீட்டுலதான் இந்த சதி திட்டங்கள்லாம் தீட்டப்படுது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா வழக்கு பதியும் போது எதன் அடிப்படையில அவர் மீது வழக்கு பதிஞ்சிருக்கீங்க, என்னென்ன மாதிரியான அம்சங்கள் அதுல சேர்த்திருக்கீங்க?
இது பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சோம். இன்னைக்கு காலையில் வந்து ஆவடி காவல் நிலையத்தில் வந்து காவல் ஆணையத்தை வந்து புகார் மனு கொடுத்திருந்தோம். இதில் வந்து பிரீஃபாக வந்து நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சினிமா துறையில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த காலகட்டத்தில் முதல் இன்று வரை கோபி நயினார் மூலம் ராஜ்கமலும் அவர் குடும்பத்திற்கும் என்னென்ன சிக்கல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் ஏற்படுது என்பதை மிக விளக்கமாக காவல்துறை அதிகாரிகளும் நாங்கள் விளக்கினோம். பின்பு அவர்கள் வந்து இது சம்பந்தமாக வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே நாலேஜ் வந்துக்குதுன்னு சொல்றாங்க. பெரியார்வாதின்னு பேசும்போது யார் அப்படி சொல்லிட்டாங்கல்ல? ஏதாச்சும் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இது போல வந்து நான் வந்து இந்த கழகத்தை நான் கட்டமைப்பேன், நீங்களாம் வந்து தலித் மக்களுக்கு போயிட்டு வந்து இடைஞ்சூர் பண்ணு அவர் சொன்னாங்களா? இல்லை இது போல ஏதாச்சும் தோதர் பண்ணாங்களா? ஒரு சில இடத்துல வந்து தப்பு நடக்கிறது இயல்பு. அது வந்து ஜெய்பீம் படத்தை சொல்ற மாதிரி தான், எல்லா ஜாதியிலும் திருடன் இருப்பான்னு சொல்லிட்டு ஆதிக்க சாதியிலும் மட்டும் தான் திருடன் கிடையாது. இந்த சமூகத்திலையும் வந்து சமூக துரோகிகள் இருக்காங்க. அப்ப அவங்களாம் பண்றது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால இயக்குனர் திரு கோபி நயினார் அவர்கள் அறம் அப்படின்ற ஒரு படம் இயக்கி திரைத்துறையில ஒரு இயக்குனரா அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா பெரியாரிய சிந்தனை கொண்ட பெரியாரியவாதிகளுக்கும் இவருக்கும் எதிராக ஒரு சமூக வலைதள போரே நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்க பட்சத்துல அவருக்கு ஆதரவா நிறைய பேரு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. பழவேற்காடு அதானி துறைமுக போராளி அப்படின்ற மாதிரி அவரோட பிம்பத்தை வந்து கட்டமைச்சிட்டே இருக்காங்க. அந்த பிம்பத்தை சுக்குநூறா உடைக்கிற விதத்துல வந்து இன்னைக்கு அவர் மேல நீங்க ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க. அந்த வழக்கு எதுக்காக, எதன் அடிப்படையில அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்கீங்க அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
இன்று வந்து ஆவடி பெருநகர் காவல் நிலையத்தில் வந்து கமிஷனரில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். பழவேற்காடு பகுதியில் லைட்டஸ் குப்பத்தை சார்ந்த ராஜ்கமல் அவர்களுக்கு நீதி கேட்டு கடந்த ஆண்டு மே மாதம் தொடக்கத்தில் இருந்து ராஜ்கமல் என்பவர் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளார்கள். அதாவது ஒட்டுமொத்த கிராம நிர்வாகிகளை சேர்த்து.
இந்தியாவில் அது போல் வந்து எந்த ஒரு சட்டமும் எந்த ஒரு கான்ஸ்டியூஷனும் கிடையாது. ஒரு தனி மனிதனே ஒரு குடும்பத்தை வந்து ஒரு குற்ற செயலுக்காக வந்து ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்க சூழலில் வந்து ஒரு 9 பேர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒட்டுமொத்த கண்ட்ரோல் வந்து ஒரு 525 குடும்பத்தை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பேக்கப் வேணும்ல,
இல்ல, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது எதுக்காக அப்படின்றத சுருக்கமா சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
வச்சாங்க. எதுக்காகன்னா சொல்ல வரேன். ஆமாம், அதை தொடக்கத்தை நீட்சியை வந்து நம்ம எதை பார்க்கணும்னா, தாட்கோன்ற ஒரு லோனு, அது நடைபெற்ற ஸ்கேம்ஸு, அதை ராஜ்கமல் எப்படி வந்து RTI மூலமாக வந்து தகவலை சேகரிக்கிறாரு, அது எப்படி மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தினார் அப்படின்ற ஒரு கொஷின் தான் நாங்கள் வந்து ஏம்புது. அதில் அது என்னென்னா, இப்போ இதனால் இதுக்கும் ராஜ்கமலுக்கும் ஏன் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா, அந்த 9 பேர் கும்பல் இருக்காங்களா, அவங்க யாருன்னா கோபி நயினாருக்கு நீங்கள் சொன்ன அறம்பாடு திரைப்படத்தினுடைய மதிப்புக்குரிய கோபி நயினார் அவர்கள் தான். அவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு மூளையை செயல்பட்டு அதுக்கான அதிகாரத்தை கொடுக்குறாரு. நீ என்னென்ன பண்ணுங்க நான் வந்து பார்த்துறேன். நான் வந்து ஒரு திரைப்பட இயக்குனர், ஒரு ரெண்டு அரசியல்வாதி
அப்ப அந்த பழவேற்காடு ஊர் வந்து கோபி நயினார் அவர்களின் சொந்த ஊராவும் இருக்குதுங்களா?
இல்லை, சொந்த ஊர் அது கிடையாது. அதில் பழவேற்காடு பகுதின்றது வேறு, காட்டூர் பகுதின்றது வேறு.
இப்ப இந்த சம்பவங்கள் நடக்கிறது எல்லாமே காட்டூர் பகுதியில.
பழவேற்காடு லைட் ஹவுஸ் குப்பத்தில் நடக்குது. அப்போது அப்படி கேட்கும்போது ராஜ்கமலுக்கு வந்து உயிருக்கும் உடம்புக்கும் வந்து ஆபத்துன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்து சொல்லிட்டு வர்றாரு. இது ஏதோ வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் முடியும், இல்லை பொழுது வழக்கு வந்து பதிவு செய்கிறாருன்னு பார்த்தாங்க. ஒரு திட்டம் தீட்டுவாங்களா குற்றவாளிகள், ஏதாச்சும் ஒரு க்ரைம் பண்ணோம்னா அதுக்கு வந்து ப்ரீ பிளான் ஒன்று பண்ணுவாங்க. அது எங்கே பண்ணுறாங்கன்னா கோபி நாயனார் வீட்டில் தான் வந்து அந்த திட்டம் வந்து நான் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து கோபி நாயனார் அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க அந்த 9 பேர் கூட்டின அந்த கட்டப்பஞ்ச கும்பல்கள், அந்த கும்பல்களுக்கும் கோபி நாயனார் அவருக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக இங்கே வராங்க அப்படி சொல்லும் போது என்ன பண்ணுறாங்க, ராஜ்கமல் இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, அவனை சாவ வச்சிடலாம். 10 வாட்டி மிஸ் ஆவானா, 11வது வாட்டி கண்டிப்பாக வந்து வெட்டி போட்டுருவாங்க, செஞ்சு விட்டு போடுவாங்க. இது கண்டிப்பாக நடக்கும், அந்த பையனுக்கு அது நல்லது இல்லைன்றாரு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று என்னென்னா, இந்த தாட்கோ லோனு வருது, அது மூலமாக ஒரு சின்ன ஒரு தொகை வந்து அந்த ஊர் கட்ட பஞ்சாயத்துக்கு வந்து பயனடைறாங்க. ஏதோ சில லட்ச சொற்பம் தான் வச்சுங்களா, அவங்களுக்கு வந்து பயனடைந்தவங்க. அப்போ கோபிநாதனுக்கு இது முன்னே என்ன லாபம்ன்ட்டு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. இது மட்டும் தான் வந்து பிரச்சனையா, இல்லை இதுக்கு முன்னாடி வேறு எதாவது பிரச்சனை இருந்தாலும் கேட்கும்போது தான் அது உள்ள நம்ம டீப்பாக போகும்போது தான் தெரியுது, ராஜ் கமலுக்கும் கோபிநாதனுக்கும் வந்து மீண்டும் வந்து ஒரு பழக்கம் இருக்குது. அவர் திரைப்படத்தில் வந்து உதவி இயக்குனராக வந்து பணியாற்றுறது, அப்புறம் வந்து அந்த படத்துக்காக வேலை செஞ்சதுக்கு சம்பளம் கொடுக்கல, உதவி இயக்குனர் வந்து தப்பு தப்பாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, பொது இடங்கள்ல அடிக்கிறது, இது போல் செயல்கள் ஈடுபட்டுருக்காரு. இது சம்மந்தமாக ராஜ்கமல் பல்வேறு காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து சம்மந்தமாக வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியில் சார்ந்திருக்கிறதுனால ராஜ்கமல் என்ன பண்ணுறாரு, செட்டை வந்து அந்த தலைவர்கிட்ட போய் கேட்குறாரு, சொல்கிறாரு, தொல் திருமாவளவன்கிட்ட போய் சொல்கிறாரு. சொல்லும்போது ஆனால் அது போல் வந்து பிரச்சனை நடக்குதுன்னா இது போல் வந்து தொடர்ந்து வந்து இது போல் மன உடைச்சல வந்து ஈடுபடுறாரு, ஆபாசமாக வந்து பயன்படுத்தி பேசுகிறாரு. ராஜ்கமல் அவங்க மனைவியை பற்றி தப்பு தப்பாக ஃபேஸ்புக்லேயும் ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. ரொம்ப ஆபாசமாக சொல்லத்தக்கக்கூடிய யாரும் அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போது இவரே வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் அந்த ஆடியோலாம் கேட்டேன், நான் ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாரு. அப்போ திருமாவளவன் என்ன சொல்லிடுறாரு, இது போல் வந்து கூப்பிட்டு கட்சி ஒழுங்கு நடக்குன்ற பேரில் வந்து எடுத்துக்கிறாரு. அதை வரவேற்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் இது போல் சம்பவங்கள், அதாவது ஒரு கொலை செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து தைரியம் வேணும், யார் எப்படி நீங்கள் கொலை செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு அவருக்கு இதுதான் பாக்கியா இல்லை வேற எதனா பாக்கியா, இல்லை கொலை செய்யறதுக்கு ராஜ்கமல் வேற அப்படி பெரிய தப்பாக கேட்டார்.
அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு சார் அவர் கொலை சதி தீட்டினாரு அப்படின்றதுக்கு?
அவர் பேசின வீடியோ ரெக்கார்டே போதும் மேடம். அதில் அவரு ஆமாம் அந்த ஆடியோலாம் இருக்குது, நாங்கள் வந்து உங்களுக்கு நான் தரோம், அதில் நீங்கள் வந்து அதை பேஸ் பண்ணிட்டு நிற்பாங்க.
அந்த ஆடியோ
அதில் யாரும் அதை போல் சொல்ல மாட்டாங்க. சொல்லும்போது அந்த 9 பேருக்கு அங்கே அந்த அவங்க வீட்டில் என்ன வேலை, நீ எதுனால பண்ணு நான் இருக்கிறேன் ஆன்ற மாதிரி சொல்கிறார்ல. இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தீட்டி அதுக்கு வந்து பயிற்சி கொடுப்பவர் தான் கோபி நயினார். இப்போ வந்து சமீபத்தில் வந்து திராவிட கழகத்தில் வந்து மதிவதினின்ற ஒரு வழக்கறிஞர், அவங்க வந்து அவங்களுக்கும் கோபி நாயனாருக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. தேவையில்லாமல் இப்போ அவங்க வந்து சீண்டக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டேன்னா, இது வந்து ஒரு அரசியலாக வந்து ஆதாரத்தை தேடக்கூடியது தான். இப்போ வளர்ந்து வரும் போல இளம் தோழர்கள் வந்து தரக்குறைவாக பேசுறது வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு பெண்ணு, என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு பெண்ணு. அப்போது பொது வெளியில் இது போல் வந்து ஊடகத்தின் வாயிலாக வந்து சொல்லும்போது மதிவாதினின்னு சொல்லிட்டு அந்த நேமுக்கு மட்டும் வந்து அவங்க வந்து இது கிடையாது, ஒட்டுமொத்த பெண்களையும் வந்து இழிவாக தான் வந்து அவர் மைண்ட் செல்ல வச்சுங்கிறாரு.
இல்ல, பெண்கள்ன்றதை தாண்டி பெரியாரியவாதிகளுக்கு எதிராக தான் அவர் பேசுறாருன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல.
பெரியார்வாதின்னு பேசும்போது யார் அப்படி சொல்லிட்டாங்கல்ல, ஏதாச்சும் இப்போ பெரியார் சொல்லி கொடுத்தாரா, இது போல் வந்து நான் வந்து இந்த கழகத்தை நான் கட்டமைப்பேன், நீங்களாம் வந்து தலித் மக்களுக்கு போயிட்டு வந்து இடைஞ்சூர் பண்ணு அவர் சொன்னாங்களா, இல்லை இது போல் ஏதாச்சும் தோழர் பண்ணாங்களா? ஒரு சில இடத்துல வந்து தப்பு நடக்கிறது இயல்பு. அது வந்து ஜெய்பீம் படத்தை சொல்கிற மாதிரி தான், எல்லா ஜாதியிலும் திருடன் இருப்பான்னு சொல்லிட்டு ஆதிக்க சாதியில மட்டும் தான் திருடன் கிடையாது, இந்த சமூகத்திலையும் வந்து சமூக துரோகிகள் இருக்காங்க. அப்போ அவங்களாம் பண்ணுறது, அப்போ அவங்களுக்கு என்ன பெயரை வைக்கலாம் அதில்? அப்படி சொல்லும் போது நான் என்ன பண்ணுறோம், தொடர்ச்சியாக பண்ணும்போது பேசி பார்த்தோம், எந்த ஒரு இதுவும் பண்ணல. இது சம்மந்தமாக ஃபீஸ் கமிட்டி 3 வாரத்துக்கு முன்னாடி ஆர்டிஓ தலைமையில் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்தை வந்து போட்டாங்க. போட்டோடனே நாங்கள் கோர்ட்டில் வந்து ரிட்டு ஃபைல் பண்ணி ஆர்டர் வாங்குகிறோம். ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் என்ன சொன்ன ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லிடுறாங்க, ராஜ்கமலும் அவங்க குடும்பத்தாருக்கு வந்து ஊரில் வந்து நல்லபடியாக போய் சேரணும், இதில் சம்மந்தமான அனைத்து குற்றவாளிகள் மீதும் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு வந்து ஆர்டர் போட்டுருக்காங்க. இரண்டாவது, இது சார்ஜ் ஷீட் போட்டு விரைவில் நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்து அதன் மீது உரிய விசாரணை நடக்கணும்னு சொல்லிட்டு நீதியரசர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி சொல்லியும் கடந்த ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி ஆர்டர் போடுறாங்க. 2 மாதக்குள்ளே வந்து அந்த திட்டத்தை வந்து அந்த ஆணையை வந்து செயல்படுத்துன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த செயல்படுத்துற இது அதிகாரம் யாருக்கு இருக்குது? காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் தான் இருக்குது. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் அந்த 2 மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணிடணும்? சார்ஜ் ஷீட் போட்டுக்கணும். அந்த சம்மந்தப்பட்ட விடுபட்ட பேரில் வந்து எஃப்ஐஆர் நீங்கள் எம்ஓ பண்ணிருக்கலாமா இல்லையா? நீங்கள் அதுவும் பண்ணல. இப்போ வந்து தொடர்ச்சி இந்த ஊடகத்தில் பேசும்போது தான் என்ன பண்ணுறாங்க, திருப்புவனம் காவல் நிலையத்துலேருந்து ஒரு சம்மன் வந்தது ராஜ்கமலுக்கு. அப்படி வரும்போது என்ன சொல்கிறாங்க, அதில் வந்து நீங்கள் வந்து ஊருக்குள்ளே வரலாம், அந்த யாரும் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு மறுப்பும் சொல்லலை, அவங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நான் போலீஸ் பாதுகாப்பு தரோன்ட்டு ஒரு எழுத்து வடிவில் சொல்கிறாங்க. ஆனால் என்ன வந்து பாதுகாப்பு இருக்குது? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டார். கொல்லப்படுவதற்கு முன் அவர் வெளியிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது. நான் வந்து கொல்லப்படுவேன் என்று பகிரங்கமாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாரு. அப்படின்னா உளவுத்துறை என்ன பண்ணிடணும்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அந்த அக்யூஸ்ட்டை கைது பண்ணிடணும். கைது பண்ணலை. கைது பண்ணது அப்புறம் இப்போ வந்து அவர் வந்து ஒரு உயிரே போயிடுச்சு. இப்போ அவங்க கைது பண்ணால் அந்த உயிர் வருமா? அதே தான் நான் ராஜ்கமல் இருக்கிறேன். நான் இப்போ திரும்பி கூப்பிட்றீங்களே, நீங்கள் கூப்பிட்டு அவருக்கு வந்து உயிர் பாதுகாப்புனா அந்த பொறுப்பு யார் ஏற்றுக்குது? காவல்துறை ஏற்றுக்குமா, ரெவன்யூ துறை ஏற்றுக்குமா, நீதித்துறை ஏற்றுக்குமா? யார் அது பொறுப்பு?
இப்போ திரு கோபி நயினார் அவர்கள் வந்து அவங்களுடைய வீட்டுலதான் இந்த சதி திட்டங்கள்லாம் தீட்டப்படுது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா வழக்கு பதியும் போது எதன் அடிப்படையில அவர் மீது வழக்கு பதிஞ்சிருக்கீங்க? என்னென்ன மாதிரியான அம்சங்கள் அதுல சேர்த்திருக்கீங்க?
இது பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து வழக்கு பதிவு செஞ்சோம். இன்றைக்கி காலையில் வந்து ஆவடி காவல் நிலையத்தில் வந்து காவல் ஆணையத்தை வந்து புகார் மனு கொடுத்துருந்தோம். இதில் வந்து பிரீஃபாக வந்து நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சினிமா துறையில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த காலகட்டத்தில் முதல் இன்று வரை கோபி நயினார் மூலம் ராஜ்கமலும் அவர் குடும்பத்திற்கும் என்னென்ன சிக்கல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் ஏற்படுது என்பதை மிக விளக்கமாக காவல்துறை அதிகாரிகளும் நாங்கள் விளக்கினோம். பின்பு அவர்கள் வந்து இது சம்பந்தமாக வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே நாலேஜ் வந்துக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போது உளவுத்துறை ரிப்போர்ட் வச்சு தான் நாங்கள் சொல்கிறாங்க. மனு கொடுக்கும்போது எந்த ஊருப்பா, இது போல் திருப்பாளம் காவல் நிலையமா, சரி எந்த ஒரு பயிர் இருக்குது, ராஜ்கமல்ன்ற ஒரு பேரை மட்டும் தான் சொன்னோம். அப்போது அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாங்க, அசம்பிள் ஆகிறாங்க ஒரு இடத்துக்கு. அப்போது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்குது ராஜ்கமல்னா யார், என்னென்ன வந்து அவர் வந்து போராட்டங்களை கையில் எடுத்தார், உச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இருக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு,
அப்போ என்ன பண்ணோம், அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளியை கைது பண்ணணுமா இல்லையா, அல்லது அதற்கு மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்த திரு கோபிநாதன் வந்து கூப்பிட்டு விசாரிக்கணுமா இல்லையா? இல்லை
குற்றவாளிகளை காப்பாத்துறதுலயும் கோபி நயினார் அவர்களுக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம். இது மட்டுமல்ல, நான் இன்னொரு தகவல் சொல்கிறேன். நான் அன்றைக்கி வந்து ராஜ்கமல் தாக்கப்படும் போது காவல் நிலையத்தில் வந்து அந்த தாட்கோ செக்ரட்டரி திருப்பதி என்பவருக்கு ஆதரவாக 2 வழக்கறிஞர் வந்தார்கள். அவர்கள் யாரென்றால் கோபி நயினார் ஏற்பாடு செய்து கொடுத்த வழக்கறிஞர்கள். அப்போது தாட்கோ ஊழல் கோபி நயினார்
ஒரு வழக்கறிஞரை பார்க்கும்பொழுது அவரு வந்து யாரால ஏற்பாடு செய்யப்பட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும் சார்?
அவர் சொன்ன வாக்கு மூலங்க ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நான் ஏதுறேன், நான் பாதிக்கப்படுறேன்னா என்னை வந்து எப்படி அடித்தாங்க, எந்த டைமில் அடித்தாங்க, என்னென்ன சொல்லி அடித்தாங்க, என்னென்ன ஆயுதங்களை வந்து யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நான் பண்ணுவேன், கம்ப்ளைண்ட் எழுதி ரிட்டனாக வந்து காவல் நிலையத்துக்கு கொடுப்பேன். என் கம்ப்ளைண்ட்டை வாங்கி நீ வந்து ஆப்போசிட் பார்ட்டிகளை கொடுத்து இதை அப்படியே சேமாக எழுதி ஃப்ரம்மு மட்டும் மாற்றி கொடுக்குறேன்னா அது என்ன இது? அப்போ கேட்கும் போது தான் ஆமாம் செய்கிறாங்க.
இந்த வேலையை காவல்துறையினர் செய்யறாங்க.
அது யாரோட ஏற்பாடுனா அதுவும் கோபிநாத் ஏற்பாடு தான். அதுக்கு வந்து தகுந்த ஆதாரமும் இருக்குது, சாட்சியம் இருக்குது. அவங்க என்ன கோபிநாத் அவங்க அட்வொகேட். அவங்க இப்போ சொல்கிறாங்களா, இப்போ சமீபமாக ஊடகத்தில் வருது இல்லை, கோபிநாத் வந்து இந்த பழவேற்காடை பாதுகாப்பும் அதானி போட்டு வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அதில் யாரும் சொல்ல முடியுமால்ல? இதை தடுத்துக்கு அவர் என்னென்ன வேலை திட்டங்களை செய்தார்?
இல்ல, தடுத்து நிறுத்திய போராளியே அவர்தான் அப்படின்னு சொல்லப்படுது சார்.
இல்லைங்களே. ராஜ்கமல் தான் முதல் முதல்ல வந்து பழவேற்காடை பாதுகாப்போம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்தியவர் ராஜ்கமல். இது சம்பந்தமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவனை அழைத்து இது போல் வாருங்கள் அண்ணா, இது போல் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் வருகிறது, 6500 ஏக்கரில் இந்த துறைமுகம் வந்தால் என்னென்ன மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், மண் வளம் பாதிக்கப்படும், இயற்கை சூழல் பாதிக்கப்படும் என்று மிக வந்து இதில் என்னென்ன பாதிப்புகள் வருமோ அத்தனையும் வந்து திருமாவளவன் வந்து கொடுத்து வந்த சொன்னார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, திரும்ப என்ன பண்ண ஒரு டேட் கொடுக்குறாரு. டேட்டா வந்து அப்போ வந்து ராஜ்கமல் வீட்டுக்கு தான் போகிறாரு, கோபிநாத் வீட்டுக்கு போகல. இது சொல்கிறாங்களா? அப்போ ஃபஸ்ட்டு அப்போ கரண்ட்டு சிட்டிங் மாவட்ட செயலர் வந்து கோபி நயினார் தான். அப்போ மாவட்ட செயலர் வீட்டுக்கு வந்து தான் நீங்கள் ராஜ்கமல் வீட்டுக்கு போயிடணும். அப்போ யார் பார்க்கறதுக்கு போகிறாரு? ராஜ்கமல் வீட்டுக்கு போகிறாரு. அங்கேருந்து குறைநீரில் கேட்குறாரு. அந்த மக்களோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போய்ட்டு ஆய்வு பண்ணுறாரு. பண்ணிட்டு அப்போ வந்து அப்போது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது சம்மந்தமாக விரைவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை போராட்டம் நடத்துவோம்னு சொல்லிட்டு போயிட்டு ராஜ்கமல் நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் போராட்டத்தை கையில் எடுங்க, இடத்த நீங்கள் தேர்வு செய்யுங்க, அதுக்கான இது ஏற்பாடு பண்ண சொன்னது தலைவர். அதை செய்து காட்டியவர் ராஜ்கமல். இது அப்போது மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கோபிநாதனுக்கு இதுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. இதுதான் உண்மை. அது வந்து நானும் வந்து நான் ஒரு கூட்டத்துக்கு போகிறேன்னா அங்கே 100 பேர் வருவான், 1000 பேர் வருவான். இல்லை சும்மா வேடிக்கை பக்கத்தில் வருவான். அங்கே போய் 2 செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் தான் இந்த கூட்டத்தை நடத்தி, நான் தான் இந்த போட்டத்தை கையில் எடுத்தேன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம் அது. அதை தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அந்த கரடிப்புத்தூர் என்ற இடத்துல வந்து மணல் குவாரை வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு 100 பேர் வந்து கூட்டமாக போராட்டம் நடத்துறாரு. நான் கேட்குறேன், அப்போ மணல் கொள்ளை மட்டும் தான் இருக்குதா?
கும்மிடிப்பூண்டில் எவ்வளோ பெரிய கம்பெனிகள் சிப்காட் இருக்குது, அது மூலிமா எவ்வளோ கழிவுகள் வருது, புகை மாசாடுது, காற்று மாசாடுது இல்லை? அப்போ அதை பற்றி நீங்கள் என்ன வாய் திறக்க மாட்டீங்க?
இல்ல, அவருடைய முன்னாள் தோழரா, முன்னாள் ஒரு பணியாற்றியவரா இருக்கக்கூடிய அந்த ராஜ்கமல் அவர்களுக்கே வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த பிரச்சனையில இவருடைய பங்கு எதா இருந்தது? அதுல இருந்து அவரை மீட்டு கொண்டு வர்றதுக்காக இல்ல இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாரு, அப்ப அதுக்கும் குரல் கொடுத்துருக்கணும்ல.
கொடுத்துடணும். இப்போ ராஜ்கமலும் வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவர். அப்போது ஒரு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா நீ யாருக்கு நீ ஆதரவு பண்ணி நின்றுடணும்? ஓட அடித்து உடச்சி காயப்பற்றி சொந்த வீட்டுக்குள்ள நோய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நீங்கள் அதே ஊர் தானே, அதே சமூகம் தானே, நீங்கள் பெரிய தலைவர் தானே, நீங்கள் பேசுங்க, ஏன் வாய் திறக்க மாட்டீங்க? ராஜ்கமலுக்கு நீங்கள் ஆதரவு தர உங்களுக்கு என்ன கொஞ்சம் போடுறீங்க? அப்போது இன்னும் அது அப்போ வந்து கனெக்ஷன் ஆகுதா இல்லைங்களா? இப்போ நான் வந்து ஏதாச்சும் ஒன்று பேசினா தான் அதை பற்றி என் நாலேஜ் தெரிஞ்சால் தான் அதை நான் பேச முடியும். எனக்கு தெரிய வச்சு நான் பேச முடியாது. அப்போ அது போல் தான் இந்த விஷயமும். கோபிநாதனுக்கு வந்து நியாயப்படி பார்த்தா ராஜ்கமல் பக்கம் தான் திருமா சொன்னது, அதாவது அவங்க தலைவர் சொல்கிறது, பாதிக்கப்பட்டவர்கள் நிற்பதே அறம்ன்றாரு. அப்போ அறம் படத்தை இயக்கியவர் கோபி நாயனார். அப்போ நீ யாருக்கு நீ அறமாகறீங்க? யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? நீங்கள் அந்த ஏரியாவில் வந்து ஒரு தலைவராக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு 100 இளைஞரை குடும்பம் கேஸ் வாங்கி வைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து அரசியல் நாகரிகமற்றத ஒரு செயல் தான் நான் வந்து பார்க்குறேன்.
இப்போ ஆவடி காவல் ஆணையரகத்துல நீங்க இந்த புகாரை கொடுத்திருக்கீங்க. புகார் கொடுக்க போகும்பொழுது போலீசார் உங்களை அணுகுன அந்த முறை எப்படி இருந்தது? அதை சட்டப்படி அதை வாங்கிக்கிட்டாங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா காவல்துறை வந்து நான் வந்து இதில் வந்து மதித்து தான் ஆகணும். ஏன்னா வந்து எந்த ஒரு புகார்தாரரும் அவங்க வந்து திருப்பி அனுப்புறதோ இல்லை ஒருதலை பட்சம் செயல்படுறதோ வந்து எதுவும் கிடையாது. கரெக்டாக வாங்குறாங்க. ஆனால் வந்து இது மீது வந்து அதிக கவனம் செலுத்தினார்கள். அதை நான் பார்க்கும்போதுக்கு வந்து நான் தெரிஞ்சதில்லை. ஒரு ஏசி இருக்கார், டிசி இருக்கார், சுற்றி இந்த இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, பல போலீஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஊருக்கு ஒரு ஒரு டெஸ்க் வச்சுருப்பாங்க. அப்போது திருப்பாளர்னா ஒரு டெஸ்க் தான் இருக்கணும். அப்போ ராஜ்கமல்னு ஒரு பேர் கேள்விப்பட்டோன்னே அங்கே ஒட்டுமொத்த காவல் அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓ, இவர் தான் ராஜ்கமல், நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அப்போது அது போல் விஷயம் நடந்துக்குது. அப்போது என்ன பண்ணிடணும்னா அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து போலீஸ்க்கும் தெரியுது, கண்டிப்பாக அந்த நடவடிக்கை எடுக்கிறேன். சினிமா சம்மந்தப்பட்ட கோபிநாத் என்பதால் கூடுதல் கவனம் வந்து செலுத்தினார்கள். அதுக்கான ஆதாரங்களை வந்து கேட்டார்கள். ராஜ்கமலும் அவர் குடும்பத்தாரை வந்து என்னென்ன ஆதாரங்கள் இருக்குதோ அத்தனை ஆதாரங்களும் வந்து காவல்துறையிலிருந்து வாங்கினார்கள். நிச்சயம் அது மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். அதன் பேரில் நாங்கள் வந்து இன்று வந்து கலந்து சென்று விட்டோம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். இந்த விஷயத்துல இன்னும் என்னென்ன அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்றது குறித்து தொடர்ந்து பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.